gummudipoondi அகதிகள் முகாமில் கட்டப்பட்டுள்ள தொன்னூற்றாறு தொகுப்பு வீடுகளை உரிய பயன்பாட்டிற்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முகாமில் வசிக்கும் இலங்கை தமிழர்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். tiruvallur மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகம் அருகே உள்ள இலங்கை தமிழ் அகதிகள் முகாம் தமிழகத்திலேயே மிகப்பெரிய திறந்தவெளி முகாம் ஆகும். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு அமைந்த இம்முகாமில் தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஓரு குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஓரு இலங்கை தமிழர்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஒரு கோடியே பதினைந்து லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் செலவில் தொன்னூற்றாறு தொகுப்பு வீடுகள் கட்டப்பட்டுள்ளது. இந்த வீடுகளை பயன்பாட்டிற்கு கொண்டு வராததால் புதர்கள் வளர்ந்து சிதிலமடையும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த தொகுப்பு வீடுகளை மறுசீரமைப்பு செய்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என முகாமில் வசிக்கும் இலங்கை தமிழர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கவர்மெண்ட்டில் கட்டி கொடுத்தாங்க வீடு. அதில் வந்து நாங்கள் ஒரு ஒரு குடும்பம் இருக்கிறது கூட ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவ்வளோ நெருக்கடியாக பத்துக்கு பத்து தான் கட்டி கொடுத்துருக்குறாங்க. அது ரொ- அதனால் நாங்கள் அதுக்கு வேணான்னு சொல்லி வேணான்ட்டோம். இன்னும் அதை கொஞ்சம் பெருசுப்படுத்தி ஒ- ஒரு நாலு பேர் தங்குற அளவில், ஃப்ரீயாக தங்குற அளவில் கட்டி கொடுத்தா எங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும்.
அரசாங்கம் வந்து பல கோடி செலவு பண்ணி இந்த வீடை கட்டி கொடுத்தாங்க எங்களுக்குன்னு. அதனால் நாங்கள் இப்போ என்னென்னா, திடீர்னு வர்தா புயல் வந்தனால் இதில் வந்து இப்படி நாசமடைஞ்சிருச்சு. ஓடு இதெல்லாம் இது கிழிஞ்சி ரொம்ப இடிஞ்சு போய் கிடக்கு. அதை எப்படியாவது திரும்பவும் எங்களுக்கு சீரமைச்சி இந்த வீடு எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இல்லாதவங்க கஷ்டப்படுறாங்க வீடு இல்லாமல். அதுக்கேற்ற உதவி நீங்கள் செய்யுமாறு கேட்டுக்கிறோம்.